ஹாய் மக்களே, welcome back to Magi Lifestyle. தேரா மன்னா செப்புவதுடையின் எல்லருள் சிரிப்பில் இமையவர் வியப்ப அப்படின்னு பாண்டிய மன்னன் கிட்ட கண்ணகி ஒரு வழக்கு தொடுத்திருப்பாங்க சிலப்பதிகாரத்தில். அப்படிப்பட்ட சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள பூம்புகாரை தான் இன்றைக்கி நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் பார்த்தீங்கன்னா பூம்புகாரை வச்சு ஒரு மூவியும் எடுத்திருக்காங்க. கற்புக்கரசி கண்ணகி, மதுரையை எரித்த கண்ணகின்னு கேள்விப்பட்டிருப்போம். அவங்க வாழ்ந்த ஊர் பூம்புகார் தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பூம்புகார் காலேஜ். ஆமாங்க, ஊர் பேர்லேயே ஒரு காலேஜும் இருக்குது. ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் ரொம்ப ஃபேமஸான காலேஜ். இந்த காலேஜை தெரியாதவங்க சரௌண்டிங்கில் யாருமே இருக்க முடியாதுங்க. பூம்புகார் பூம்புகார் ஓகே, அது எங்கே தான் இருக்குதுன்னு கேட்குறீங்களா? மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. பூம்புகார் நுழைவு வாயில் ஆரம்பித்து கரிகால சோழன் தோரண வாயில், இளங்கோவடிகள் தோரண வாயில், கோவலன் தோரண வாயில், கண்ணகி தோரண வாயில், மாதவி தோரண வாயில், சிலப்பதிகார கலைக்கூட நுழைவு வாயில்னு ஏகப்பட்ட ஆர்ச் இருக்குதுங்க. நாங்கள் போன நேரம் மாசி மகம் டைம். ஸோ நிறைய சாமிங்க வீதி உலா வந்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் போகிற வழியிலே நல்லா பார்த்துட்டு சாமியெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருந்தோம். என் பொண்ணு பைக்கில் போகும்போதே செம்ம வைபாகி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டா. என்னடா இவ திடீர்னு டான்ஸ் ஆடலேன்னு பார்த்தா அங்கே சாமி ஊர்வலம் வரும்போது மதுரை குலுங்க குலுங்க பாட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதை கேட்டு தான் மேடம் செம்ம ஹாப்பியாகி வைபில் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அதையும் கடந்து நாங்கள் போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு காம்பவுண்டு கட்டிகிட்டு இருந்தாங்க. ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா உள்ளே போக போக தாங்க தெரியுது, ஃபுல்லாக ரெனிவேஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்குது. நாங்கள் அப்படியே பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இது தாங்க கலைக்கூடம். கலைக்கூடத்தையும் சரி க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. உள்ளே எதனா ஒர்க் நடக்குதா என்னன்னு தெரியல. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ் நம்ம பீச்சுக்கு போகிறதுக்கு. ஆனால் இங்கேயுமே க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இங்கேயுமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் தான் நடந்துட்டு இருந்துச்சு. அதையும் நாங்கள் போய் பார்த்துட்டு அங்கே டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் கேட்டுட்டு கிளம்பிட்டோம். இவங்க தாங்க பூம்புகார் கதையோட கதாநாயகி கற்புக்கரசி கண்ணகி. இவங்களுக்கு சிலை மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு பூம்புகாரில் ஒரு கோவிலே கட்டியிருக்காங்க. அப்படியே திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கும் இருக்குது. வந்தது தான் வந்துட்டோம், பார்க்கையும் ஒரு விசிட் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு நாங்கள் அதுக்குள்ளாரையும் பூந்துட்டோம். ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு கிளம்பியாச்சு. குழந்தைங்கள்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப ஸ்பேசியஸாக, ரொம்ப நீட்டாக, க்ரீனிஷாக பார்க்கவே கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்துச்சு. அடுத்து நாங்கள் போன இடம்தாங்க. என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்குற மாதிரி நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் போகிறோம். ஆமாங்க, ஹார்பருக்கு தான் போகிறோம். நான் ஆல்ரெடி போயிருக்கேன். என் ஹஸ்பண்டுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். அவங்க எங்கே எங்கேன்னு கேட்டுகிட்டே வந்தாங்க. இப்போ நம்ம ஹார்பருக்குள்ளார ரீச் ஆகிறோம். பாருங்கள் எவ்வளோ போட் இருக்குன்ட்டு.
ரெண்டு பக்கமும் தண்ணி, நடுவில் நம்மளுக்கு ஒரு பாலம் போட்டிருக்காங்க. ஆனால் பார்க்க பாலம் மாதிரி தெரியல, ரோடு மாதிரி தான் இருக்குது. அதுக்குள்ளே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அரௌண்ட் நான் ஒன்று டு ஒன்றரை கிலோமீட்டர்னு சொல்லியிருந்தேன். சாரிங்க, இது ஒன்று டு ஒன்றரை கிலோமீட்டர் இல்லை, around three kilometres. Three kilometres உள்ளார போய்கிட்டே இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் போகிற வழியிலே ஒவ்வொரு இடமா நின்று நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தோம். என் வாய்ஸை கேட்டாலே தெரியும், ஃபஸ்ட் ஹாஃபில் பேசுனதுக்கும் செகண்ட் ஹாஃபில் பேசுகிறதுக்கும் எடிட் பண்ணும் போதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பார்க்கறதுக்கு. நேரில் போயிருந்தப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சிட்டியில் இருக்கும் போது பார்த்திங்கன்னா air pollution, noise pollution, mental stress அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். இதுலேருந்து வெளில வர்றதுக்கே த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நேட்டிவ்க்கு போயிட்டு சரௌண்டிங்கில் இருக்கிற டூரிஸ்ட் ப்ளேஸோ இல்லைன்னா கோயில் குளமோ ஏதாவது ஒன்று சுற்றி பார்க்கணுன்னு தோணும். அப்படி நாங்கள் இந்த தடவை சூஸ் பண்ணி போன இதாங்க பூம்புகார். நாங்கள் இத்தனை தடவை எங்கள் நேட்டிவ்க்கு போயிருக்கோம், ஆனால் நாங்கள் பூம்புகார் போனது கிடையாது. சரௌண்டிங்கில் இருக்கிற கோயிலுக்கு மட்டும் போயிட்டு ரிட்டர்ன் ஆகிடுவோம். இந்த தடவை போகணும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அதே மாதிரி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எனக்கு இதை பார்க்கும்போது மைண்டில் ஒன்று ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது டிவியில் நிறைய சாமி பாட்டுங்க ஓடும். அதில் ஸ்ரீ ராகவேந்திரான்ற படத்துலேருந்து குருவே சரணம் அப்படின்ட்டு ஒரு பாட்டு ஓடிட்டுருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா டெல்லி கணேசன் சார் வந்து ஆற்றுக்கு நடுவில் நடந்து போவார். அப்போ ஆற்று தண்ணி ரெண்டு பக்கமும் விலகி நடுவில் ஒரு வழி கிடைக்கும், அதில் தான் நடந்து போவார். எனக்கு அதுதான் மைண்டில் ஓடிச்சு. நம்மளும் அப்படி தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு நானும் மைண்டில் நினச்சிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். நம்மளோட டெஸ்டினேஷன் வந்துருச்சுங்க. வண்டியை வந்து பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் நல்லா சுற்றி பார்த்துட்டு நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். மாற்றி மாற்றி ஃபோட்டோ எடுத்ததில் டைம் போனதே தெரியல. நான் என்னோடய லைஃப்லேயே இப்போ தான் நான் ஒரு ஃபஸ்ட் டைம் வந்து ஈவினிங்கில் அதுவும் பீச்சில் ஒரு சன்செட்டை பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துல எங்களுக்கு டைம் போனதே தெரியல. நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சைடு என் பொண்ணு வேறு என்னை பீச்சுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டா. நம்ம இருக்கிறதே பீச் தாண்டா அப்படின்னா, இல்லை கடல் தண்ணிலாம் காலில் வந்து பட்டாதான் அது பேர் பீச்சு அப்படின்னா, சரி வா கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். மெயின் என்ட்ரன்ஸ் க்ளோஸ் ஆகிருக்கிறதுனால மெயின் என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே அதை லைட் ஹவுஸ் போகிற வழிக்கிட்ட இப்போ வே இருக்குது. நாங்கள் அது வழியாக தான் போனோம். பைக்கை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே என்ட்ராகும் போதே செம்ம சாங்கு, வந்தனமா வந்தனம் சாங் போட்டு நல்லா வைப் பண்ணி விட்டாங்க. மெயின் என்ட்ரன்ஸில் இருக்கிற கடையை விட இங்கே அதிகமாக இருக்குங்க. நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ க்ரௌடு இருக்கும் அப்படின்னோம். அதுக்கு மேலே மாசி மகத்துக்கு ஒரு பூஜை வேறு நடந்துட்டு இருந்துச்சு கடலில். கடலுக்கும் போட்டுக்கும் அவங்க பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அதுதான் இது. பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதில் ஒரு தாத்தா மாலை போட்டுட்ருக்காங்களா, அவங்க நல்லா டான்ஸ் ஆடிட்டு பசங்கள்கிட்டலாம் நல்லா ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த கேப்லேயே என் ஹஸ்பண்டும் என் பொண்ணும் கடைக்கு பர்ச்சேசிங் போயிட்டாங்க. ஆமாங்க, பீச்சுக்கு வந்தால் ஸ்நாக்ஸ் இல்லாமலா அப்படிங்கிற மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. தூரத்துலேருந்து ஒரு போட் வந்துட்டு இருந்துச்சு. ஆக்சுவலி நாங்கள் நினச்சது என்னென்னா, அந்த போட்டில் மீன் பிடிச்சிட்டு வராங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் இல்லைங்க, அந்த போட்டுக்கு தான் அவங்க பூஜை பண்ணாங்க. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளார போட்டு கரைக்கு வந்துருச்சு. கரைக்கு வந்தது தான் தெரிஞ்சுது. அலாட் ஆறுமுகம் மாதிரி எல்லோரும் டக்கு டக்குன்னு ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேருந்து ஓடி வந்து ஒருத்தர் மாலையை போட்டார். அப்புறம் ரெண்டு கரும்பை தூக்கிட்டு வந்து போட்டில் நட்டு வச்சாங்க. அப்புறம் இன்னொருத்தர் அங்கேருந்து ஓடி வந்து மஞ்சள் எடுத்துகிட்டு வந்து கடல் தண்ணியில் கலந்து போட்டுக்கு அவங்க பூஜை பண்ண இடத்துக்கெல்லாம் தெளித்து விட்டாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்தது. பக்கத்தில் ஒரு பெரிய கலைபரம் நடந்துட்டு இருந்துச்சு. அதை கவனிக்க விட்டுட்டேன். திடீர்னு திரும்பி பார்த்தா எல்லாரும் அங்கே கட்டி வச்சிருந்த கரும்பை சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆளுக்கு ஒன்றா கையில் பிடுங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அது பார்க்கவே செம்மையாக இருந்துச்சுங்க. அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. டக்குன்னு ஒரு குட்டி பூஜையை முடிச்சுட்டு போட்டை கடலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க கூட பூஜை பண்ணதில் ஒரு ரெண்டு மூணு பேர் மட்டும் போயிருந்தாங்க. அப்புறம் இந்த போட்டு வந்துட்டு கொஞ்சம் தூரம் நல்லா ஒரு லாங்குக்கு போயிட்டு பார்த்தா அங்கே ஒரு லைட்டு மாதிரி எரிஞ்சிட்டு இருந்தது. அது அவங்க விளக்கா இல்லைன்னா டார்ச் அடித்தாங்களான்னு தெரியல இங்கேருந்து பார்க்கும்போது. அதை முடிச்சுட்டு திரும்ப பார்த்தா திரும்பவும் அந்த போட்டு கரைக்கே வந்துருச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பவே ஆல்மோஸ்ட் சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.